டென்மார்க் நாட்டை வதிவிடமாக கொண்ட அருள்மிகு ஸ்ரீ அபிராமி உபாசகி அம் அம்மா அவர்கள் ஊடாக பிரான்ஸ் நாட்டை வதிவிடமாக கொண்ட அபிராமி அம்மன் பக்தரான திரு திருமதி கனகநாதன் தம்பதியினரின் செல்ல புதல்வரான ரகுசாயின் பிறந்த நாளையொட்டி தாயகத்தில் துன்பப்படும் மக்களுக்காக இந்த வாழ்வாதார உதவியை உங்களுக்கும் இந்த கோழி வளர்ப்பு வாழ்வாதார உதவியை அபிராமி அம்மா ஊடாக உங்களுக்கு செய்திருக்கிறாங்க.
ஏழாலைப்பதியில் அவதரித்து டென்மார்க் பிருந்தாபதியில் தான் தோன்றி அம்மனாக அருள் பாலித்து வரும் Abirami Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்ததே. அந்த வகையில் அபிராமி அம்மன் அருளாசியினாலும் அபிராமி உபாசகி அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் பிரான்ஸ் நாட்டை வதிவிடமாக கொண்ட அபிராமி அம்மன் பக்தரான திரு திருமதி கனகநாதன் நளினி தம்பதியினரின் செல்வ புதல்வரான ரகுசாயியின் பிறந்த நாளையொட்டி தாயகத்தில் துன்பப்படும் மக்களுக்கு வாழ்வாதாரமாக கிளிநொச்சி யூனியன்குளம் பகுதியில் வாழும் மன்மதகுமாரி குடும்பத்திற்கு கோழிகள் வழங்கப்பட்டன. அபிராமி அம்மன் அருளாசியினாலும் அபிராமி உபாசகி அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் ரகுசாயி மற்றும் அவரது குடும்பத்தினர் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்தி வேண்டுகின்றோம். இவ்வாறாக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளை மாற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் திருவருளை போற்றி வணங்குவோமாக.
உங்களோட பேர் என்னம்மா?
என் பேர் தெரர்மல்
ம், இது என்ன செய்றீங்க?
நான் அன்றாட கூலி தொழில் செய்து என் பிள்ளையை படிப்பிக்கிறேன்.
ம், அன்னண்டைக்கு கிடைக்கிற கூலி தொழில். கணவர்?
பிறந்த ஆறு வருஷம்.
பிள்ளைண்ட படிப்பு செலவுகளுக்கெல்லாம் நீங்கள் அன்னண்டைக்கு கூலி தொழிலுக்கு என்ன வேலை கூலி வேலையில போவீங்க?
இங்கே எதுவும் கூப்பிட்டா நெல் வெட்டுல பார்க்க உத்தியோகம் ஆயிரம் தான். அங்கே போய் எந்த வேலையும் செஞ்சு தான் பிள்ளையை படிப்பிக்கிறேன் நான்.
இப்போ உங்களுக்கு இப்போ அம்மா அந்த வாழ்வாதாரமாக அஹ், அபிராமி அம்மா அவங்க ஊடாக உங்களுக்கு இந்த ரகுசாயின்றவங்க வந்து இந்த கோழி வாழ்வாதார உதவி திட்டத்தை செய்திருக்கிறாங்க.
ம்
அஹ் இன்னும் அம்மா நிறைய உதவி திட்டங்களை இந்த தாய மக்களுக்காக நிறைய உதவி திட்டங்களை, வாழ்வாதார உதவிகள், அஹ் உணவுப் பொதிகள் எல்லாம் வழங்கி வச்சு கொண்டிருக்கிறா.
ம்
அஹ் உங்களோட குறைகளை அம்மா தீர்த்து வைப்பா. மற்றது உங்களுக்கு கொடுத்த இந்த கோழி கோழிகளை நீங்க கவனமா பாதுகாத்து வளர்த்து அதுல இருந்து உங்களோட வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்தி உங்களோட வாழ்க்கை தரத்தை நீங்க உயர்த்தி கொள்ளணும்.
ம் ம் ம்
அதுல கோழிகளை பராமரித்து பிள்ளைக்கு பள்ளி பள்ளிக்கூட பாடசாலை செலவுகளுக்கு அஹ் நீங்க உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தி பிள்ளையோட கல்வி செலவுக்கும் அதை முட்டையை விற்று நீங்க உயர்த்தி கொள்ளலாம்.
ம் ம்
உம் இன்னும் உங்களுக்கு நிறைய உதவிகளை அஹ் அம்மா உங்களுக்கு செய்யறதுக்காக இருக்கிறா. உம் ஆனபடியா நாங்க அம்மா ஊடாக செய்த அவர்களுக்கும் அம்மாவுக்கும் நாங்க ந- கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி சார். ம். அபிராமி அம்மா ஊடாக இந்த கோழி வளர்ப்பு எங்களுக்கு விவசாயி இந்த அம்மா ஊடாக இந்த கோழி பதினெட்டு கோழி எங்களுக்கு வளர்க்குறதுக்கு தந்திருக்காங்க.
வாழ்வாதாரம்.
அவங்க பிறந்த நாளை ஒட்டி அதற்காக நாங்கள் அந்த கோழியை வளர்த்து என் பிள்ளைய அதில் இருந்து நான் படிப்புக்கு செலவுக்கு எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவங்க செய்த உதவிக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம்.